பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையினுடைய தலைவர் அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்கள் கருத்துரை வழங்குவார்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒப்பற்ற தலைவராக திகழ்ந்து வரக்கூடிய நம்முடைய நெஞ்சங்களெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்களே, இந்த அரங்கத்திலே இருக்கக்கூடிய மாநில மாவட்ட நிர்வாகிகளே, பொதுக்குழு உறுப்பினர்களே, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை பாட்டாளி சொந்தங்களே, இன்று நடைபெறக்கூடிய இந்த அரங்கம் என்பது ஒரு சிறப்புக்குரிய அரங்கம். இதே அரங்கத்தில்தான் மருத்துவர் சின்னையா அவர்களுடைய மூத்த மகள் சம்யுக்தா அவர்களுடைய திருமணம் நடைபெற்ற அரங்கம் இந்த அரங்கம். அந்த திருமணத்தை தலைமை தாங்கியவர் நமது இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த திருமணத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர் முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள். அந்த திருமணம் பாட்டாளிகளுடைய குடும்ப விழாவாக நடைபெற்ற சிறப்புக்குரிய இந்த அரங்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் எல்லோரும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கடந்த கால செயல்பாடுகளை பற்றியும் எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் விரிவாக பேசியிருக்கிறார்கள். அருமை பாட்டாளி சொந்தங்களே, இன்றைக்கு நம் கண்முன்னால் இருக்கக்கூடிய ஒரே தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்தான் நமக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஐயாவினுடைய லட்சியத்தை நிறைவேற்ற, ஐயாவினுடைய நோக்கத்தை நிறைவேற்ற மருத்துவர் ஐயா அவர்களுடைய கனவு வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்பது. மருத்துவர் ஐயா அவர்களுடைய லட்சியம் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தை ஆள வேண்டும் என்பது. இந்த இரண்டு பெரும் லட்சியங்களை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், ஐயாவினுடைய நோக்கங்களை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் நாம் பயணித்தால் மட்டும்தான் முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வள்ளுவன் சொல்லுவான், இதனை இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு நாம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதிர்காலத்தை மருத்துவர் சின்னையா அவர்களுடைய கரங்களிலே அவர் மீது நம்பிக்கை கொண்டு நாம் இன்றைக்கு ஒப்படைத்திருக்கிறோம். அருமை சொந்தங்களே, வரக்கூடிய 2021 தேர்தலில் பாட்டாளி 26 தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறும் அணிதான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்று சொல்லுகிறார்கள். நான் ஒன்றை கூடுதலாக சொல்லுகிறேன்.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று 2016ஆம் ஆண்டு தமிழகம் முழுவதும் மருத்துவர் ஐயா அவர்கள் சின்னையா அவர்களை அடையாளப்படுத்தி சேலத்தில் நடைபெற்ற அந்த மாபெரும் தொடக்க விழா மாநாட்டில் ஒரு பேனாவை அவரிடத்திலே கொடுத்து, நீ முதலமைச்சராகின்ற பொழுது இந்த பேனாவில் தான் கையெழுத்திட வேண்டும் என்று அன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்தார்கள். நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், 2026 தேர்தல் முடிந்தவுடன் கோட்டையிலே அந்த பேனாவில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கையொப்பம் இடுவார்கள். அது நிச்சயமாக நடந்தே தீரும். அதற்காக நாம் கடுமையாக உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும், போராட வேண்டும். ஐயாவினுடைய நிச்சயங்களை அவர் வாழக்கூடிய காலத்திலே நிறைவேற்றி காட்டக்கூடிய பணிகளை மருத்துவர் ஐயாவினுடைய தளபதிகளாக இருந்து நாம் எல்லாம் அதை நிறைவேற்ற வேண்டுமாய் உங்களை இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பல்வேறு சலசலப்புகள், சஞ்சலங்கள் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு கருத்துக்களை நீங்கள் சொல்லுகின்றீர்கள். ஐயா அவர்கள் பேசி அரசியல் பேச வேண்டும் என்று சொன்னார். ஆனால் பேசாமல் அரசியல் செய்ய முடியும் என்பதை மருத்துவர் சின்னையா அவர்கள் 2 மாதமாக நிரூபித்திருக்கிறார். ஒரே ஒரு வார்த்தையை கூட அவர் பேசவில்லை. ஆனாலும் ஒட்டுமொத்த பாட்டாளிகளுடைய நம்பிக்கைக்குரியவராக இன்றைக்கு நம் கண் முன்னால் மருத்துவர் சின்னையா அவர்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, நம்பிக்கையோடு இருங்கள், உறுதியாக இருங்கள். மருத்துவர் சின்னையா அவர்களுடைய அந்த லட்சியத்தை அடையும் பயணத்தில் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தடுத்து நிறுத்தி அவர் பயணம் செய்வதற்கான பாதையை நாம் உருவாக்கி தருவோம். வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக என்றைக்கும் இருக்கும் என்று இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் சிஆர்பி அவர்கள் பேசினார். தானா தெருவில் நான் தான் அறிமுகப்படுத்தினேன்னு சொன்னார். இன்னைக்கு நாம் பரிந்துரை செய்தேன்னு சொன்னார். இல்லை அண்ணன் அவர்களே, உங்களை பேசுமாறு சொன்னதே சின்னையா அவர்கள் தான். அவர் சொன்னார், நான் அந்த தகவலை உங்களுக்கு சொன்னேன். எதிரியுமே ஒரு இது வச்சு பேசுவார். இன்னொன்றை சொல்லுகிறேன், என்றைக்குமே அண்ணன் சிஆர்பி அவர்கள் மீது எனக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை. தொலைக்காட்சி விவாதங்களில் நான் பங்கேற்கின்ற பொழுது பலர் என்னை பார்த்து வாழ்த்துவார்கள், பாராட்டுவார்கள். ஆனால் அந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் யாருக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால், அன்றைக்கு நீதியின் குரல் என்று தொலைக்காட்சியில், தமிழன் தொலைக்காட்சியில் வந்தபோது அவர்தான் அந்த நிகழ்ச்சியை நடத்துவார். அப்ப ரொம்ப கம்மியா தான் நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் பயிற்சி பெற்றவன் நான், அந்த புகழுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் என்று எல்லா இடத்திலும் நான் உங்களை சொல்லுவேன். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்னை அறிமுகப்படுத்தியவர் மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள்.
என்னை ஆளாக்கி அழகு பார்த்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கடமைகளை கொடுப்பவர் மருத்துவர் சின்னையா அவர்கள். இந்த பாதையில் எந்த தடமும், எந்த தயக்கமும், எந்த தடுமாற்றமும் இல்லாமல் தொடர்ந்து பீடுநடை போடுவோம். 26இல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆட்சியை நாம் கொண்டு வருவோம் என்று உறுதியேற்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கான முதல் காரணமாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான் இருந்தது என்ற சரித்திரத்தை நாம் எல்லாம் உருவாக்குவோம் என்று கூறி நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.